IAS அதிகாரி ஒரு அம்மா யூடியூப் சேனல்ல பேசிட்டு இருக்காங்க. இப்ப அந்த அம்மா பேசுனது முத முதல்ல திண்டுக்கல் தொகுதியில மாயத்தேவர் ஐயா போட்டிடுறாருங்க எம்ஜிஆர் ஆட்சியில். எம்ஜிஆர் வந்து சிஎம் ஆகிறதுக்கு முன்னாடி. அப்போ ஒரு கல்யாணம் சுப்பிரமணியன் ஒருத்தர், ஒரு இளைஞர், அப்பதான் கல்யாணம் ஆனவர், ஏதோ பிரச்சனை ஒரு அடிபட்டு இறந்துடுறாரு. ஏதோ கலவரமோ ஏதோ ஆக்சிடென்ட்டோ இறந்துடுறாரு அந்த தேர்தல் பிரச்சாரத்தின் போது. அதுக்கப்புறம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர் சிஎம் ஆகி திண்டுக்கலுக்கு போகும்போது இவங்க வந்து கலெக்டராக இருந்திருக்கிறாங்க. அப்போ புரட்சி தலைவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த குடும்பத்தை சார்ந்தவர் இப்போ அவங்க என்ன பண்றாங்க அவங்க தேடி கண்டுபிடிச்சி என்கிட்ட கொண்டு வாங்கன்னு இருக்காரு. இவங்க அப்போ கலெக்டராக இருந்திருக்காங்க, பழைய திண்டுக்கல் மாவட்டம்.
ம்.
இவங்க வண்டியை விட்டு இறங்கி போறாங்களாம். அந்த சம்மந்தப்பட்டவருடைய மனைவி, குழந்தைங்க, 2 குழந்தைங்க வந்து தலைவரை பார்க்கணும்னு வந்திருக்காங்க. உங்களை தாம்மா தலைவர், நீங்கள் யார் என்னன்னொன்னே இந்த மாதிரி என்னொன்னே, எங்கள் வீட்டுக்காரர் தான் முதல்ல பலியாகி இறந்த ஒரு கட்சிக்காக அப்படின்னோடனே, இப்போ தாம்மா தலைவர் உங்ககிட்ட உங்களை கூப்பிட்டு வர சொன்னார், நல்லா இருக்கீங்களாம்மா, நல்லா எங்களை பார்த்துக்கிறாரு, எங்களுக்கு எல்லாமே கிடச்சிருச்சு என் வீட்டுக்காரரை தவிர.
உங்கள தான் பார்க்கணும். ம். ம்.
அப்புறம் எதுக்கு இவர் அவங்கள கூப்பிட்டு வர சொன்னார், இவர் தானே செஞ்சுக்கிட்டு இருக்காரு, ஏன் கூப்பிட்டு வர சொன்னார் அப்படின்னு அந்த அம்மா ரொம்ப குழம்பி போயிட்டாங்களாம். திருப்பி உள்ளே கூப்பிட்டு வந்து ஐயா பாருங்கன்னு சொல்லி கூப்பிட்டு வந்தோடனே, நல்லா இருக்கியாம்மா எல்லாம் கேட்டுட்டு, உனக்கு எல்லாம் வருதாம்மா, உனக்கு எல்லாம் வருதாம்மா, நீ நல்லா இருக்கியா எல்லாம் கேட்டு, அவன் வீட்டுக்காரர் தவிர எனக்கு எல்லாமே எனக்கு கிடச்சிருச்சு, நீங்கள் எல்லாமே பார்த்துக்கிட்டீங்கன்னா சரிம்மான்னு சொல்லி திருப்பியும் பணம் கொடுத்து அனுப்பிச்சி விட்ருக்காரு.
ம். ம்.
இந்த கலெக்டர் அம்மா கேட்டிருக்காங்க, ஏங்கய்யா நீங்கள் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களே ஐயா, அப்புறம் ஏன்யா நீங்கள் அவங்கள திருப்பி என்னை போய் கூட்டு வர சொன்னீங்க? என்னதாலும் நான் உங்கள் வீட்டுக்கார கொடுக்க முடியலம்மா,
ம்.
என்ன இருந்தாலும் நான் 1000 கொடுத்துருக்கலாம், பணம் நகை இந்த குழந்தைங்க படிப்பு எல்லாம் நான் கொடுத்துருக்கலாம், ஆனால் அவங்க வீட்டுக்காரரை நான் கொடுக்க முடியலம்மா. அதே புரட்சி தலைவர் உடல்நிலையாமல் சிறுநீரகம் பாதிக்கப்பட்டு ஆஸ்பத்திரிக்கு போகும்போது இவர் படிக்க வச்ச பையன் டாக்டராக வர்றான். முற்பகல் என்ன பண்ணியிருக்காரு, நல்லதை விதைச்சிருக்காரு. பிற்பகல் அதே நன்மையாவே இவர் படிக்க வச்ச பையனை அவருக்கு டாக்டரா வந்திருக்காரு. இதுதான் கர்மா. அவர் உத்தர நட்சத்திரம், தானத்துல புரட்சி தலைவருக்கு மிஞ்சி,
ஆள் இல்ல. ம்.
புரியுதா? அப்ப அவர் எதையும் எதிர்பார்க்காம கொடுத்துருக்கிறாரு, எதிர்பார்க்காம அதுவே ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்திருக்கிறாரு பாருங்க.